ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமேவும் மைவித்ரி பற்றி வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் 2 பேர் ஒரு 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 சில பேர் திட்டவும் செஞ்சுருந்தாங்க. ஒரு சில பேர் மைவித்ரி நிறையா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே அவங்கள வந்து வாழ வச்சுருக்கோம். நிறையா வந்து ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கும். இனியும் நம்பிக்கிட்டு இருக்கவங்களா கூட இருக்கலாம். நானுமேவும் என்னோடய பணம் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் சொன்னேன் அதை. ஒரு சிலர் வந்து தப்பாக நினச்சிட்டாங்க. இன்னியும் ப்ரொமோ பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி, இன்னியும் மைவித்தில் காசு போட சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் யாரையுமே காசு போட சொல்லல, எங்களோட கஷ்டத்தை தான் சொன்னேன். மேக்ஸிமம் என்னோடய கஷ்டத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மித்தபடி நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இதில் போடுங்க அப்படின்னு சொல்லலை. உண்மையிலே எனக்கு 2 மாதம் பணம் வந்துச்சு தான், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். இன்னும் முழுசாக 1 லட்சம் நிற்கிது. நான் மாத்திரையும் வாங்க கிடையாது. ஆனால் இருந்தாலுமேவும் நான் வந்து என்னோடய பணம் நாங்கள் உழைச்ச காசு வரும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை தான். நிறையா பேர் இன்னியுமே அதை நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அது வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலை. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். பணம் வந்து ஏன்னா உழைச்ச சம்பாரித்த காசு, ஸோ அதை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? அதனால தான் நான் அப்படி சொன்னேன். பணம் என்றைக்கா இருந்தாலும் வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்றத. மித்தபடி வந்து ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் செய்யுங்க அப்படின்ற இதெல்லாம் நான் சொல்ல கிடையாது. ஏதோ ஒரு கடவுள் வழி காட்டுவார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இருக்கோம். அதே மாதிரி இன்னொரு வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து இதில் வந்து பெரிய அடியை சந்திச்சதுனால அடுத்து எந்த ஆப்லையும் இன்வெஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ற முடிவில் தான் இருந்தோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப் வருது. இந்த மாதிரி 6000 இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தினமும் அமௌண்ட், அதாவது வார அமௌண்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 10,000 இன்வெஸ்ட் பண்ணுங்கள், 1 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு லிட்டில் பிட்டாக ஷேர் மார்க்கெட் மாதிரி கொண்டு வராங்க. அப்புறம் ஒரு சில இந்த வெல்டெக்ஸ் காயின் அது வந்து ஒரு தனியாக போகுது, 10,000லேயும் போகுது, லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. எது பண்ணாலும் கவனமாக பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு விஷயமே வச்சுக்காதீங்க. ஆப்பில் பொறுத்த மட்டும் எந்த ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணாலுமே திருப்பி ஒரு குறிப்பிட்ட காலம்தான். முன்னாடி போகிறவங்க வந்து ரீச் ஆகி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பின்னாடி வர்றவங்க தான் நல்லா மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஸோ மொத்தமாக அடிச்சுட்டு போயிடுறாங்க அமௌண்ட்டை ஃபுல்லாக. ஸோ எந்த ஆப்லேயுமே இன்வெஸ்ட் பண்ணி பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் அது பெரிய அடியில் வந்து விழுகும். ஸோ இதில் இருக்கிறது அதில் எடுத்துடலாம், அதில் போட்டதை இதில் எடுத்துடலாம் அப்படின்ற தாட்டு மட்டும் நினைக்காதீங்க. என்றைக்குமே நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி அதன் மூலமாக வர வருமானம் சரி, இல்லை இந்த மாதிரி யூடியூப் வீடியோ போடுங்க. நம்மளுக்கு என்ன தெரியுமோ அந்த மாதிரி ஒர்க்கு பண்ணி நம்ம அந்த மாதிரி யாரையும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு நம்மளுக்கான வருமானம் ஈட்டினா மட்டுமே தான் அந்த காசு நிலைக்குது. மித்தபடி நம்மகிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா பிடுங்கதே பார்க்குறாங்களே தவிர யாரும் நம்மளுக்கு எதன் மூலமாக வருமானமோ ஈடுகட்ட முடியல. ஒரு சிலர் தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்ல கிடையாது, தவறாக நினச்சிக்காதீங்க. அடிபட்டதுனால நான் அப்படி சொல்கிறேன். எல்லாருமே வந்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். தயவு செய்து இந்த ஆப்பில் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுங்கள். மேக்ஸிமம் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியா ஒன்று வர்றது கஷ்டம், இல்லை லேட்டாக வரும், இல்லாட்டி அமௌண்ட் கம்மியாக வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நான் திருப்பியும் சொல்கிறேன், பணம் ஐவி த்ரீல வரும் வரல ரெண்டாவது பட்சம், ஒரு எனக்கான ஒரு நம்பிக்கையை தான் நான் சொன்னேன். Thanks to all brothers and sisters.